வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். காரைக்கால் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டம். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை. மது மற்றும் சாராய கடைகளில் பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை. சோளத்தட்டையில் தயாரித்த பைகளில் விநியோகம் செய்ய அரசு முடிவு. பாகூர் மூலநாதர் கோவில் புனரமைப்பு, பக்தர்கள் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து மீனவ காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள், காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர்.
காரைக்கால் அடுத்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால் துறைமுகத்திலிருந்து சென்ற படகில் காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்களை கடந்த மாதம் இரவு எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தி அவர்களை கைது செய்துள்ளனர். இதில் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் செந்தமிழ் மற்றும் பாபு என்கிற இரண்டு மீனவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்தும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் காயமடைந்த மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசுகளை கண்டித்தும் காரைக்கால் மாவட்ட மீனவ காங்கிரஸ் கட்சி சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, ஐநூறுக்கும் மேற்பட்ட காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கிச் சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்தும் மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசுகளை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இலங்கை கடற்படையால் துப்பாக்கிச் சூடு நடத்தி காயப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்கள் மற்றும் அவர்களது படகை விடுதலை செய்ய புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் டெல்லி சென்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப்படும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை விடுத்தார்.
கூட்டங்களை சந்திரமோகன் அவர்கள் தலைமையிலே அண்ணன் எல்லாரும் முன்னுக்கு வரணும். நாம் எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம் அறிவித்து அதை வேகமாக செய்தால் மட்டுமே இந்த ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு
மீட்டுக் கொடுத்திருக்கிறார். அது பார்க்கணும். அதனால அவங்க மோசமான ஜெயில், பெரிய ஜெயில், பல பேர் அடைச்சி வச்சு நல்ல உணவு கொடுக்காம போறீங்க.
நாங்கள் ஆறு மணிக்குள்ள அத்தனை படையும் வர வச்சு மீன்களை இறக்கி அது நம்ம இங்கேயே பார்க்கும்போது தெரியுது. அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிற மக்கள்லாம் நமக்கு தெரியுது. அதனால இது ஒரு முக்கியமான விஷயம். பிஜேபி அரசுக்கு இதை தெரியப்படுத்தணும். இந்த போராட்டத்தை நாங்கள் படம் எடுத்து அனுப்பி அங்கெல்லாம் அனுப்புவோம். ஏன்னா இன்றைக்கு
எம்பி சீட்டு வேணும், ராஜ்யசபா சீட்டு வேணும், அலையன்ஸ் வச்சுக்கோன்னு ரங்கசாமி கிட்ட மோடி பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு, இவரு அவங்ககிட்ட பேசுறாரு. இப்ப மீனவன் பாதிச்சிருக்காங்க, இப்ப பேசணும்ல, இப்ப பேசணும்னா என்ன நீங்க மக்களுக்கு தலைவர் பண்ணோம், கோஷம் போட்டோம்னு போக கூடாது. நமது காரைக்கால்.
அது மட்டுமல்லாமல் அவருடைய விசைப்படகுகளை கையகப்படுத்திக் கொண்டு இலங்கைக்கு எடுத்துச் செல்வதுமான அந்த வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து மீன் பிடித்தார்கள் என்று சொல்லுகிறார்கள்.
அதாவது இந்த நம்ம பிள்ளைகளுக்கு நமது குடும்பத்துக்கு நடந்த மீனவ குடும்பம் நடந்த விஷயத்தை கேள்விப்படும் போது ரொம்ப கண்ணு கலங்குது, ரத்தம் கொதிக்குது. அதாவது நம்ம மீனவர் குடும்பங்களுக்கு தொடர்ச்சியான ஒரு இலங்கை அரசு நெருக்கடி கொடுத்துன்னு வருது. எந்த விதத்துலன்னா அவங்க இப்ப நம்ம நம்ம இந்த இவரை பார்த்தீங்கன்னா மோடி பணக்காரங்களை தான் ஆட்சி நடத்துவார். எனக்கு முன்னாடி பேச நண்பர் கூட சொன்னார், இந்த அம்பானி அதானி மாதிரி கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி நடத்தின்னு வர்றார். நம்ம ஏழை மக்களுக்கோ இந்த நடுத்தர மக்களுக்கோ மீனவ மக்களுக்கோ யாருக்குமே பாதுகாப்பு கொடுக்குற எண்ணத்துல இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட எண்ணம் பூரா அதில் தான் இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நம்ம இந்தியர்கள், நம்ம அதாவது தவறுதலாக போன இந்தியர்களை இலங்கு விலங்கு மாட்டியை கொண்டு வராங்க. இதெல்லாம் நம்ம காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது நடக்காது. ஒரு மரியாதை இருக்கும், தனியாக விமானம் வச்சு கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி இலங்கையில பாதிக்க, அதாவது எனக்கு புரியல, கடல்ல என்ன காம்பவுண்டு போட்டுறாங்களா இல்லை வந்து வேலி கட்டிக்கிறாங்களா தெரியாம நடக்கிற விஷயத்த இந்த அளவுக்கு பண்ண வேண்டிய அவசியம், இந்த சுட வேண்டிய அவசியம், இவ்வளவு துன்புறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
காங்கிரஸ் கட்சி பிரமுகரும் தொழிலதிபருமான மணி பிறந்த நாளையொட்டி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
காங்கிரஸ் கட்சி பிரமுகரும் தொழிலதிபருமான மணி பிறந்தநாளையொட்டி அவரது அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் சபாநாயகர் ஏ வி சுப்பிரமணியன், காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் காமராஜர் நகர் தொகுதி பொறுப்பாளருமான தேவதாஸ் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் அவருக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் தொகுதி மற்றும் மாநில கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
எழுபது வயது பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடுறோம். நீங்கள் பாடுறாங்க பாடுற
ஆ, ரெண்டு பேரும் ஒண்ணா வெட்டுங்கப்பா.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் உண்டு. இரு, வெயிட் வெயிட் வெயிட்.
ம். எல்லாம் உங்க மகன் மாதிரி தான், நீங்க விட்ட வேண்டியது.
நாற்பது இருபது தான் சொல்ல முடியும். நாற்பது.
இல்லைங்களா? இருபது சொன்னா சரியா இருக்கும்.
கையை தொடச்சி கூட கட்சி இருந்தா கொடுப்பாங்க ஒன்று.
டேய் அண்ணா, பின்னாடி போயிண்ணா, பின்னாடி வந்து
சார் கொஞ்சோண்டு வாங்கிங்க சார், கொஞ்சமா வாங்கிங்க, கொஞ்சமா கொஞ்சமா வாங்கிங்க.
எம்எல்ஏ சார், ஒரு அஞ்சு நிமிஷம். நமது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள்
ராஜகுமார் அண்ணா, நீங்க பின்னாடி வாங்க. ராஜேந்திரன் அண்ணா.
அவர் எனக்கு அதிகமா அறிமுகமானது வந்து இடைத்தேர்தல் நிற்கும் பொழுது அவர் வீட்டில் தான் வந்து எல்லாரையும் அழைச்சி அந்த தேர்தல் பணியை செய்தாரு.
வந்து இதுதான் சிவஞானம் தான் கேட்கணும். சிவஞானம் தான் வந்து போட்டு.
அதை நான் இன்னை வரைக்கும் மறக்க மாட்டேன். நான் எங்க இருந்தாலும் அவருடைய குடும்ப திருமணத்தை கலந்துட்டு தான் போவேன். ஏன் நேரம் என்னன்னு சொன்னா.
காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் நாலு புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய நீதிபதி குடியிருப்புகள் கட்டும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது.
காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லாஸ்பேட்டை அரசு ஊழியர்கள் குடியிருப்பு அருகே அமைந்துள்ள நீதிபதிகள் குடியிருப்பு வளாகத்தினுள் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்தின் சீரிய முயற்சியால் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் மூலம் நான்கு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் ஏழு புதிய நீதிபதிகள் குடியிருப்புகள் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி மாநில நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனந்த் மற்றும் காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், சட்டத்துறை செயலாளர் முனைவர் சத்தியமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரச்செல்வம், செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் லோகநாதன் மற்றும் அரசு ஊழியர்கள் குடியிருப்போர் சங்க நிர்வாகிகள், நாவர்குளம் வார்டு பாஜக பிரமுகர்கள், சட்டத்துறை ஊழியர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அண்ணா கொஞ்ச நேரம்.
சார்.
நண்பா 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 Sir sir
ஹலோ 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 அண்ணா, இப்படி வா, எட்ட வாங்க. C M sir.
கொஞ்சம் உட்காருங்க, வாங்கிக்கலாம். கொஞ்சம் இருங்க, போட்டோ போட்டோ எடுத்து.
சார் கொஞ்சம் பாருங்க sir.
ஆ okay okay.
முத்தியால்பேட்டை தொகுதி ரங்கவிலாஸ் தோட்டம் பின்புறம் மகாத்மா காந்தி வீதி டெய்லி நீட்ஸ் அருகில் உள்ள ஸ்ரீ ரங்க விநாயகர் வீதியில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார்.
முத்தியால்பேட்டை தொகுதி ரங்கவிலாஸ் தோட்டம் பின்புறம் மகாத்மா காந்தி வீதி டெய்லி நீட்ஸ் அருகில் உள்ள ஸ்ரீ ரங்க விநாயகர் வீதியில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மண் பாதையை சிமெண்ட் கான்கிரீட் சாலையாக மாற்ற சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முயற்சி எடுத்து தனது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கி மேற்படி பாதைகளை சிமெண்ட் கான்கிரீட் சாலையாக அமைக்க நடவடிக்கை எடுத்து தற்போது சுமார் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் பணி தொடங்குவதற்கான பூமி பூஜை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தலைமையில் செய்யப்பட்டு சிமெண்ட் சாலையை பொதுமக்கள் உபயோகத்திற்காக அர்ப்பணித்து வைத்தார். சிமெண்ட் சாலையில் அந்த பகுதி மக்கள் வண்ண கோலமிட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரை பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்று மேற்படி சாலையில் உள்ள ஸ்ரீ ரங்க விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து வெள்ளிவேல் ஒன்றை பரிசாக அளித்தனர். மேலும் அங்குள்ள பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களுக்கு புதிதாக குடிநீர் மெயின் லைன், வீட்டு இணைப்பு மற்றும் நான்கு பாதாள கழிவுநீர் தொட்டி ஆகியவையும் அமைத்து தரப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எனக்கு மேலே தள்ளுறேன்
இது என் ஃபண்டில் போட்டு அந்த ஃபண்டில் போட்டு அது என் பொறுப்பு, நான் போட்டு தரேன். பட்டாக்கு நம்ம பேசுவோம். இது நம்மதுல வரல. இது என் ஃபண்டில் போட்டது, இது எம்எல்ஏ ஃபண்டில் போட்டது. இதில் எம்எல்ஏ ஃபண்டில் போட முடியாது, அதனால ஸ்லம்ல போடுவோம்.
இல்லாமல் இங்கே ரொம்ப கஷ்டம்.
இருமா இருமா.
கரண்ட்டு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். கரண்ட்டும் வந்துடுது. இந்த ஐம்பது வருஷம் சேர்ந்து ரோடும் வந்துடுது.
என்னம்மா பட்டா வாங்கி
இதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த ஏரியாவுக்கு பட்டா வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்கள் இல்லாதப்ப எங்கள் பிள்ளைங்களும் நல்லபடியாக இருக்கணும். அது எம்எல்ஏ நல்லபடியாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது நல்லபடியாக இருந்தார்.
ஏன்னா மழை வந்தா கூட
கான் கூட வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. லெட்டின் லேட்டின் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்குறாரு. இதுக்கப்புறமும் நல்லா இருந்தா எங்களுக்கு அப்புறம் எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா பட்டா மட்டும்தான் மெயின். அதை வாங்கி கொடுத்துட்டோம்னா அதோட பெரிய சந்தோஷம். எல்லாத்துக்கும் நன்றி எங்கள் ரங்க விநாயகருக்கு தான். அவரால் இருக்கிறதோட தான் இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அவர் இல்லாட்டினா இல்லை. இங்கே பார்த்துக்குங்க, அவர் நீ உங்களுக்கும் வேண்டுதல் இருந்தால் இவரை வேண்டிக்குங்க.
ஓகேக்கா.
ஆனால் நூறு வருஷம் ரோட்டுக்கு தான் அவர் பேர் கொண்டு தானே இந்த ரோடு, ரங்க விநாயகர் ரோடு.
விநாயகருக்கு சொல்ல வரல, நம்ம ரோட்டுக்கு சொல்ல வந்துக்கிறோம். சரி, ஓகே, நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
ஆ.
சரி, எப்போ அளவு எடுத்துன்னு போனாங்க தெரியுமா?
மதுபான கடைகள் மற்றும் சாராய கடைகளில் நாளை முதல் பிளாஸ்டிக் பொருள்கள் உபயோகிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. சோளத்தட்டையில் தயாரித்த கவர்களில் விநியோகம் செய்ய அரசு முடிவு செய்துள்ளது.
புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நூற்று பத்து சாராய கடைகள், தொண்ணூத்தி இரண்டு கள்ளு கடைகள் உள்ளன. அரசின் ஆரியபாளையம் சாராய வடிசாலையில் இருந்து இந்த சாராய கடைகளுக்கு சாராயம் வழங்கப்படுகிறது. கடைக்கு தேவையான மொத்த சாராயத்தில் நூற்று எண்பது மில்லி லிட்டர் கண்ணாடி பாட்டிலில் ஐம்பது சதவிகிதமும் கேன்களில் ஐம்பது சதவிகித சாராயம் வழங்கப்படுகிறது. சாராய கடை உரிமையாளர் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப பிளாஸ்டிக் கவரில் சாராயம் கட்டி கொடுப்பர். ஒரு நாளைக்கு மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் சாராயம் விற்பனையாகிறது. புதுவையில் ஐம்பது மைக்ரான் அளவுக்கு குறைவான மற்றும் ஒருமுறை பயன்படுத்தும் plastic carry bag, straw, tea cup, spoon உள்ளிட்ட பதினைந்து பொருட்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தடை விதித்துள்ளது. சாராயம் குடித்து வீசும் பிளாஸ்டிக் கவர்கள் ஆறு மற்றும் குளக்கரைகளில் குவிந்து ஆடு மாடுகள் மேய்வதும் நீர்நிலைகளின் மிதப்பால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சாராயத்தை பாக்கெட்டில் அடைத்து விற்க தடை விதித்தனர். சாராய கடை உரிமையாளர்கள் மாற்று ஏற்பாடு செய்து தர வலியுறுத்தினர். அதன்படி பிளாஸ்டிக் கவர்களுக்கு மாற்றாக சோளத்தட்டை மூலம் தயாரித்த எளிதில் மக்கக்கூடிய கவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் செயல் விளக்க கூட்டம் லாஸ்பேட்டையில் உள்ள கோளரங்கில் நடைபெற்றது. விழாவில் சுற்றுலாத்துறை மாசு கட்டுப்பாட்டு உறுப்பினர் செயலர் ரமேஷ் அறிமுகம் செய்து சாராய கடைகளில் பயன்படுத்தும்படி கேட்டுக்கொண்டார். பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக சோளத்தட்டை மூலம் தயாரித்த எளிதில் மக்கக்கூடிய கவர்களில் சாராயம் ஊற்றினால் லீக் ஆகாது, உடையாது. மண்ணில் வீசினால் நான்கு நாட்களில் மக்கிவிடும். கால்நடைகள் சாப்பிட்டாலும் பாதிப்பு வராது. இத்துடன் மூன்று கிலோ பொருட்களை தாங்கும் பை ஒன்றும் பிளாஸ்டிக் கப்பிற்கு மாற்றாக சோளத்தட்டையில் தயாரிக்கப்பட்ட கப் ஒன்றும் தயாரிக்கப்பட்டுள்ளது. மதுபானம் மற்றும் சாராய கடைகளை தொடர்ந்து பால் பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக சோளத்தட்டையில் தயாரித்த கவர்களில் விநியோகம் செய்யும் நடவடிக்கையை அரசு எடுத்து வருகிறது.
அராக் ஷாப் அசோசியேஷன் சார்பாக இந்த பொல்யூஷன் சொன்னார். அப்போ அது நல்ல விஷயம், அதை நாங்கள் வரவேற்கிறோம். இதில் வந்து எங்களுடைய டிஃபிகல்ட்டி நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு விஷயத்த சொல்லும்போது நம்ம ஏற்று தான் ஆகணும். பட் ஆனால் காஸ்ட் நிறைய கஷ்டம் ஏற்படும் போது நாங்கள் அசோசியேஷன் சார்பாக லெட்டர் கொடுத்துருக்குறோம். கொடுக்கும்போது ஒரே நான் அதாவது வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல்லேருந்து பயங்கரமாக சிஎம்கிட்ட யார்கிட்ட போய் நாங்கள் எவ்வளோ அசோசியேஷன் மூலியமாக கொடுத்தோம். அதை வாங்கிட்டு பிற்பாடு மறுபடியும் வந்து டிசி வந்து ஒரு நைட்லேயே அசோசியேஷன் கூட தெரியும் நிறையா போய் அது கொஞ்சம் டைம் கேட்டு அதெல்லாம் பண்ணி அப்புறம் அவங்களும் எக்ஸைஸும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த டைமில் நாங்கள் வந்து மிஷினரிஸ் போயிட்டோம். போயிட்டு எல்லாம் மாடிஃபை நம்ம வந்து அராக் ஷாப் அசோசியேஷன் சார்பாக இதில் எங்களுக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்ன சார், இது வந்து காஸ்ட் வந்து கூட வருது சார். அந்த
கொடுத்த மெம்பர் செக்ரட்டரிக்கு தாசில்தார் சாருக்கும் we are Submitting our converter தப்பாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வரப்போகிறது இவர்கிட்டேருந்து வரும்.
அந்த கம்ப்ளைண்ட் நிறைய இஷ்யூ ஆச்சு.
புதுச்சேரி கிராமப்புறங்களில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர்.
புதுச்சேரி கிராமப்புறங்களில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர். புதுச்சேரியில் நகர மற்றும் கிராமப்புறங்களில் வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவில் பனிப்பொழிவு கடந்த சில நாட்களாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் கிராமப்புறங்களில் கடுமையான பனிப்பொழிவு காலை எட்டு மணி வரை இருந்ததால் வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் வாகனத்தின் முன் விளக்குகளை ஒளிரவிட்டபடியும் சென்றனர். அதேபோல் பணிக்கு செல்பவர்களும் சிரமத்திற்கு ஆளாகினர். புதுச்சேரியில் இதுவரை இல்லாத அளவிற்கு கடுமையான பனிப்பொழிவு கடந்த ஒரு வாரமாக நீடித்து வருகிறது. பகல் நேரங்களில் கடுமையான வெயிலும் மாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவும் நீடித்து வருகிறது.
பாகூர் மூலநாதர் கோவில் புனரமைப்பு, சேதமான கட்டிடங்கள் இடிப்பு, பக்தர்கள் மகிழ்ச்சி.
புதுச்சேரி மாநிலம் பாகூரில் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற வேதாம்பிகை உடனுரை மூலநாதர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இக்கோவில் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இக்கோவில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனால் கோபுரம், நடராஜர் மண்டபம், அர்த்த மண்டபம் உள்ளிட்ட இடங்கள் முறையாக சீரமைக்கப்படாமல் அப்படியே இருந்தது. மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி பாசி பிடிப்பதும் பக்தர்கள் வழுக்கி விழுவதுமாக இருந்தனர். குறிப்பாக வெளிப்பகுதியில் உள்ள கடைகளில் விரிசல்கள் ஏற்பட்டு இடிந்து விழும் நிலையில் இருந்தது. இதனை சீரமைத்திட வேண்டுமென பொதுமக்களும் பக்தர்களும் கோரிக்கை விடுத்து வந்தனர். மேலும் இது தொடர்பாக பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மற்றும் கோவில் நிர்வாகம் தரப்பிலிருந்து தொல்லியல் துறைக்கு கடிதம் அனுப்பினர். இதைத் தொடர்ந்து தொல்லியல் துறை சென்னை மண்டல அதிகாரிகள் பாகூர் மூலநாதர் கோவிலில் ஆய்வு செய்து சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். மேலும் மண்டபத்தை சீரமைக்க வேண்டுமென்றால் வெளிப்பகுதியில் உள்ள கடைகளை காலி செய்தாக வேண்டும், அதன் பின்னரே அதனை சீரமைக்க முடியும் என்றனர். இந்த நிலையில் கடை பயன்படுத்தி வந்த வியாபாரிகள் கெடு முடிந்து பொருட்களை எடுத்துக்கொண்டு கடையை காலி செய்தனர். இதனைத் தொடர்ந்து தொல்லியல் துறை தென்மண்டல கண்காணிப்பாளர் காளிமுத்து மற்றும் பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் பார்வையில் நேற்று பிற்பகல் கடைகளை இடிக்கும் பணி தொடங்கியது. புகழ்பெற்ற பழமையான கட்டிடம் என்பதால் அதன் தன்மை மாறாமல் புதுப்பிக்கப்பட உள்ளனர். பக்தர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் தற்போது நடந்து வருவதால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். காரைக்கால் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை. மது மற்றும் சாராய கடைகளில் பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை, சோளத்தட்டையில் தயாரித்த பைகளில் விநியோகம் செய்ய அரசு முடிவு. பாகூர் மூலநாதர் கோவில் புனரமைப்பு, பக்தர்கள் மகிழ்ச்சி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.